ஈரோட்டிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஆலயம் இது. திருஞான சம்பந்தப் பெருமான், அருணகிரிநாதர் போன்ற சான்றோர்களால் பாடப்பெற்ற திருத்தலம் இது. திருநணா என்றும் அழைக்கப்படுகின்றது. இந்த பவானி சங்கமேஸ்வரர் ஆலயம் சுயம்பு மூர்த்தியாக உருவான சங்கமேஸ்வர பெருமான் உறையும் பழம்பெரும் ஆலயம். காவிரி, Bhavani, அமிர்த நதி ஆகிய மூன்று நதிகளும் சங்கமமாகும் திரிவேணி சங்கமம் என்று அழைக்கப்பெறும் இடத்தில் இவ்வாலயம் அமைந்துள்ளதால் இத்திருத்தலத்திற்கு சங்கமேஸ்வரர் ஆலயம் என்ற பெயர் பெற்றது. Bhavani யும் காவிரியும் கூடும் இடத்தில் வடகரையில் சுமார் 4 ஏக்கர் பரப்பளவில் இக்கோயில் அமைந்துள்ளது. கோவிலின் பிரதான கோபுரம் வடக்கு திசையில் 5 நிலைகளையும் 7 கலசங்களையும் உடையதாகவும் 2 வாயில்கள் உள்ளதாகவும் அமைந்துள்ளது. தட்சிண அழகை, தட்சிண கைலாயம், தட்சிண பிரயாகை போன்ற சிறப்பு பெயர்களுடன் 3 நதிகளும் கூடுவதால் முக்கூடல் கூடுதுறை என்றும், பராசர முனிவரால் வழிபடப்பட்டதால் பராசர தலம் என்றும், குபேரனால் வழிபடப்பட்டதால் குபேரபுரி என்றும், வக்ராசுரன் இறைவனை வழிபட்டதால் வக்ரபுரி என்றும், விஜய அரசரால் வழிபடப்பட்டதால் விஜயபுரி என்றும் அழைக்கப்படுகின்றது. வேதகிரி, சங்ககிரி, நாககிரி, மங்களகிரி, பதுமகிரி ஆகிய இம்மலைகளுக்கிடையே Bhavani திருத்தலம் அமைந்துள்ளதால் பஞ்சகிரி மத்திய பிரதேசம் என்றும் இக்கோயில் அழைக்கப்படுகின்றது. ஒரே ராஜகோபுரத்தின் கீழ் சிவன் மற்றும் விஷ்ணு கோயில்கள் அமைந்துள்ளதால் சேத்திர சங்கமம் என்றும், அமிர்தலிங்கேஸ்வரர், சுகஸ்வரலிங்கேஸ்வரர் மற்றும் காயத்ரி லிங்கேஸ்வரர் என பல்வேறு மூர்த்திகள் ஒருங்கிணைந்து உள்ளதால் மூர்த்தி சங்கமம் என்றும் வழங்கப்படுகின்றது. நனா என்னும் தலத்திற்கு உடைய இறைவன் நன்னா உடையார் எனப்படுகின்றார். மிக தொன்மையான துவாரபாலகர் கற்சிலைகள் கொண்ட Bhavani சிவாலயத்தில் முக்கால அரசர்கள் பலருடைய கல்வெட்டுக்கள் இருந்திருக்க வேண்டும். இங்கு கிடைக்கும் முதல் கல்வெட்டு விஜயநகர மன்னன் கிருஷ்ணதேவராயரின் கொங்கு மண்டல நிர்வாகி பாலதேவராஜன் கல்வெட்டுக்கள் தான். 1640 முதல் கெட்டி முதலிகளின் கல்வெட்டுக்களும் பிற கல்வெட்டுகளும் இவ்வாலயத்தில் உள்ளன. வட நாட்டின் திருக்காசியை புண்ணியத்தலமாக வழிபடுவதற்கு இணையாக தென்னாட்டில் Bhavani கூடுதுறையை இளைய காசி என்று அழைத்து வழிபடுகின்றார்கள். காசியை போன்றே இங்கு இறந்தாலும் மோட்சம் என்றும் இறந்தவர்களின் அஸ்தியை இங்கு கரைக்கப்படுவதற்கும் மக்கள் அதிகமாக இங்கு வருகின்றனர். வாருங்கள், இந்த ஆலயத்திற்குள் சென்று காண்போம்.
வணக்கம். சங்கமேஸ்வரர் திருக்கோயில் Bhavani யில, தமிழ்நாட்டில் Bhavani யில முக்கோடல் காவிரி நதி, Bhavani நதி, சரஸ்வதி நதி என்ற அமிர்த நதி மூன்று நதியும் பாயக்கூடிய இந்த சங்கமேஸ்வரர் கோயில் முக்கூடல் இடத்தில் இருந்திருக்கின்றது. இது ஒரு தீபகற்பம். Bhavani என்ற நதி பெயரால Bhavani என்ற ஊரும் வந்திருக்கின்றது. சங்கமேஸ்வரர் திருக்கோயில் இங்கு இருக்கின்றது. பராசர முனிவரால் ஸ்தாபிக்கப்பட்ட இந்த கோயில். இந்த கோயிலை பற்றி நம்முடைய அருணகிரிநாதர் அறுபஸ்தல திருத்தலங்களை பற்றி எழுதியிருக்கும் பொழுது முதல் தலமாக இந்த கோயிலை பற்றி எழுதியிருக்கின்றார்கள். Bhavani திருநணா என்ற பெயர், இலந்தை காடுன்னு சொல்வார்கள். இலந்தை மலை தான் தலவிருட்சம். ஆக அந்த தலவிருட்சமாக கொண்ட இலந்தை மரத்திலே, இலந்தை காட்டில் இருக்கக்கூடிய இந்த கோயிலே சங்கமேஸ்வரருடைய திருக்கோயில் இருக்கின்றது. இங்கே வேதகிரீஸ்வரர், வேதநாயகி அம்மன் என்ற கோயிலும் இருக்கின்றது. வேதகிரீஸ்வரர், வேதவியாசர் இங்கே அருகிலே இருக்கக்கூடிய ஊராட்சி கோட்டை மலையில் தான் 4 வேதங்களை உருவாக்கிய இடம் இதுதான். இங்குதான் ரிக், யஜூர், சாமம், அதர்வணம் என்ற வேதங்கள் கலியுகத்திலே மக்கள் நல்வழிப்பட வேண்டும் என்பதற்காக 4 வேதங்களை உருவாக்கினார் வேதவியாசர். அதான் வியாச மகரிஷி, அதான் வேதவியாசர் என்று சொல்கின்றார்கள். அருகிலுள்ள மலைக்கு பெயர் வேதகிரி மலை என்று சொல்கின்றார்கள். ஆக சிறப்பு பெற்ற இந்த கோயிலானது, சிறப்பு பெற்ற இந்த கோயிலிலே பிரிட்டிஷ் காரர்கள் ஆட்சி செய்திருந்த பொழுது ஒரு கலெக்டர் அவர்கள் தங்கியிருந்தார்கள். தங்கியிருந்த பொழுது நடு ராத்திரியிலே ஒரு சிறிய குழந்தை வந்து கதவை தட்டி கலெக்டர் கையை பிடித்து வெளியே இழுத்து விட்டு விட்டது. எதற்காக என் கையை இழுக்கின்றாய் என்று கேட்க, கலெக்டர் கேட்க அந்த குழந்தை ஒன்று பதில் சொல்லாமல் இழுத்து விட்டது. வெளியே வந்தவுடனே அந்த கரடம் இடிந்து விழுந்து விட்டது. கலெக்டர் அங்கே தூங்கியிருந்தால் கலெக்டருடைய உயிர் போயிருக்கும். உடனே யார் என்னை இழுத்து வந்தது என்று பார்க்கும் பொழுது அந்த சிறுமி ஓடிக்கொண்டார். ஓடிக்கொண்டு போகும் பொழுது ஓடி மறைந்து விட்டார். அவர்களைத்தான் அவர்கள் வேதநாயகி என்று சொல்கின்றார்கள். வேதநாயகி அம்மாள் தான் காப்பாற்றுவார் என்று சொல்லி தந்தத்தினால் செய்ய ஒரு பல்லக்கினை கலெக்டர் அவர்கள் கோயிலுக்கு பரிசளித்திருக்கின்றார்கள். தற்பொழுது இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்தது. சிறந்த முறையிலே கும்பாபிஷேகம் நடைபெற்று இந்த கோயில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில் சங்கமேஸ்வரர் கோயில். பல மக்கள் இது தமிழ்நாட்டிலிருந்து மட்டுமல்ல பல ஊரிலிருந்து வந்து தரிசி செல்கின்றார்கள். ஆக இந்த கோயிலுடைய சிறப்பை நீங்கள் வந்து நேரிலே பார்த்தால் தெரியும். அதிகமான சிறப்பு வாய்ந்த கோயில் இது.
இது வந்து தென்னாட்டு திருவேணி சங்கம்னு பேர். வடநாட்டில் கங்கை யமுனை சரஸ்வதி எப்படி மூணு நதி சங்கமாகுதோ அதுமாரி இங்கே வந்து காவேரி, Bhavani, அமிர்த நதி அப்படின்னு மூணு நதி சங்கமாகுது. தென்னாட்டு திருவேணி சங்கம்னு பேர். இது திருஞானசம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலம். திருஞானசம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலம். இப்போ இங்கே வந்து பராசர முனிவர், சூரியன், விஸ்வாமித்திரர், பராசர முனிவர் எல்லாம் வழிபட்டிருக்காங்க. இங்கே சாமி வந்து சுயம்பு மூர்த்தி. மூர்த்தி தலம் தீர்த்தாங்கத்தில் மூணு சிறப்பானது. மூணு நதி சங்கமாக தீர்த்தம். சாமி வந்து சுயம்பு தானே வந்து. அப்புறம் இந்த தலத்துக்கு வந்து அடிக்காயிரத்தெட்டு சிவலிங்கம் இருக்குதாமா. அந்த மகிமையால் இந்த ஊரில் இறந்தவங்களை எரிச்சாக்க அவங்க மண்டோடகப்பட்டது வெடிக்காமல் எரிஞ்சு சாம்பலாயிரம் இந்த ஊருக்கு கொண்டு. அது ஒரு சிறப்பு. சாமி வந்து சோமாஸ்கந்தர் வடிவில் கோயிலோட அமைப்பு இருக்குது. மூணு சன்னதி கிழக்க பார்த்து இருக்குது. சாமி சன்னதி மேலே இருக்குது, இடையில முருகன் இருக்குது, அம்பாள் பக்கத்தில் இருக்குது. மூணு சேர்ந்து கிழக்கு பார்த்து இருக்குது. அது ஒரு சிறப்பு. இந்த திருஞானசம்பந்தர் பாடல் பெற்ற ஸ்தலம். திருநணான்னு பேர் பழங்காலத்தில். அதனால் சாமி பேர் நன்னாவுடையார் அப்படின்னு இருந்திருக்கு. அந்த மூணு நதி சங்கமாக இருந்த சங்கு போன்ற முகத்தில் இருக்கிறதுனால சங்கமுகநாதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் சாமிக்கு இருந்து அது சங்கமேஸ்வரன் மருவி வந்திருக்கு. அப்புறம் இங்கே அருணகிரிநாதர் பாடல் பெற்ற முருகன், அவர் ஆறு முகத்தோடு இருக்கார். அது திருப்புகழ் பாடல் பெற்ற 4 வேதங்களும் வேதவியாசரும் பூஜை பண்ணதா வரலாறு. அதனால் வேதநாயகன் பேர். Bhavani இருக்கிறதுனால Bhavani பவன் Bhavani முன்பாங்க. பழங்காலத்தில் 1804 வில்லியம் கேரோ அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயர் காலத்தில் கலெக்டராக இருந்தவருங்க டிராவல்ஸ் பங்களா வந்து தங்கியிருந்த பொழுது அப்போ கோவை மாவட்டம் தலைநகரம் Bhavani யாக இருந்திருக்கு. இப்படி Bhavani இருந்தபோது Bhavani யில் அவர் வந்து தங்கி இருந்த பொழுது பாதி ராத்திரியில் அந்த கட்டணம் இடிய நிலம் இருந்திருக்கு. இடிய நிலம் இருந்திருக்காங்க. அம்பாள் வந்து நம்ம ஊரில் இருக்கவங்களுக்கு ஒரு ஆபத்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கனவுல போய் நீ வெளியில் வா அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் அப்படியே வெளில வரலையாம்மா.
அவன் கையை பிடிச்சி வெளில எடுத்துட்டோம்னா இந்த கட்டணம் தரமட்டமாக இடிஞ்சு விடுது. இடிஞ்சு விழுது யார் நம்மளை காப்பாற்றினது நன்றி சொல்லணும். அவர் வெளில ஒடியாந்து பார்க்கும்பொழுது இந்த சின்ன குழந்தைய வந்த அம்பாள் வந்து சிறுமியாக வந்த அம்பாள் மறைஞ்சிருது. மறைஞ்சனால எல்லாம் அம்பாள் தான் அவங்களை காப்பாற்றிருக்கான்னு நினைக்கும். நன்றி கடனாக அதை செய்யணும், நம்மளை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் படுக்கையில் நம்ம காப்பாற்றி படுக்கையை செஞ்சு கொடுத்து சொல்லிட்டு பள்ளியறை தொட்டியில் யானை தந்தத்தினால செஞ்சு கொடுத்துருக்காரு. 1804 வில்லியம் கேரோன் அவர் சிறப்பாக இருந்தது. அப்புறம் வந்து இந்த இங்கே வந்து பெருமாள் கோயிலும் சிவன் கோயிலும் ஒரே கோபுரத்தில் ராஜகோபுரத்தில் இருக்குது. அது ஒரு பெரிய சிறப்பு.
இந்த கோயிலை உருவாக்கிற அவர் தான். அவர் வந்து அவருடைய சிலையை இந்த இடத்துல வச்சுக்கிறாங்க. பராசர மகர்ஷி
சிவபெருமானை பார்த்த வகையில இல்ல?
சிவபெருமானை பார்த்துட்டு இருக்க வகையில் பராசர ஐயப்பன்
இந்த முக்கூடல் மாநகரிலே ஸ்தல விருட்சமாக இலந்தை மரம் உள்ளது. அதன் அடியிலே பராசர முனிவர் தபஸ் இருந்து இந்த கோயிலை நிர்மாணம் செய்தனர். அவரது பெயர் பராசர முனிவர். அவர் இருந்த குடில் இந்த இழந்த மர அடியை தான் வந்து குடில் போட்டாங்க.
முனிவர் இருந்த இடம் இதுதான்.
எத்தனை வருஷம் பழமையான கோயில் இந்த இடம்?
பல ஆண்டுகள் எவ்வளோ ஆண்டுகள் ஆச்சுங்க? கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு மேல இருக்குங்க. அதாவது திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட ஸ்தலம் பாருங்களேன். அப்ப அதுக்கு முன்னாடி அவரு அதாங்க பல, அதாவது சரியா தெரியல எங்களுக்கு.
3000 ஆண்டுகள் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
திருஞான சம்பந்தர் பாடி இருக்கிறாரு.
நாகர் சிலையெல்லாம் அங்க தனித்தனியா இருக்கே.
அது வேண்டுதல். வேத வியாசர்
இலந்தை காடா?
இலந்தை காடு 4 வேதங்களையும் வந்து காப்பாத்தினவர் வேத வியாசர் அப்படின்னு.
உருவாக்கியவர் அவர் தான். அதை வந்து
இது வராகி இல்லையோ?
எதுங்க?
இதை எடுத்துக்கோங்க, இதை எடுத்துக்கோங்க.
இது வந்து ஜேஷ்டா. அது ஜேஷ்டா. இது
முன்னாடி இருக்கிறது வாராகி ஆட்டம் இருக்குங்க.
வாராகி இல்லைங்க, இது ஜேஷ்டா.
இல்ல, இந்த முன்னால இருக்கிறது
முன்னாடி பாருங்க, இங்க இங்க பாருங்க, இங்க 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 பாருங்க, அது பக்கத்துல இங்க பாருங்க.
இந்த பக்கம்.
இது வந்து வராகி கிடையாதுங்க அது.
அப்படியா? சேஷ்டா தேவியா?
இது வந்து ஜேஷ்டா தேவி. இது வந்து ரிஷபதேவர். இது அக்னி மாதா.
அக்னி மாதா.
ரிஷப முகம் அது.
இது பழமையான ஒரு சிலையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
பழமையானது. இது வந்து இது பக்தர், இது ஒரு பக்தருடைய உருவம்.
ஆஞ்சநேயர்.
இது பழைய வடிவம்னு சொல்ல தெரியல எனக்கு.
இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் பக்தருடைய உருவம் இந்த போஸ்ட்ல இருக்கும். இது வந்து சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீதேவி பூதேவி இருப்பாங்க பாருங்க. விஷ்ணு வந்து படுத்திருக்கும் போது ஸ்ரீதேவியும் பூதேவியும் வச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு தேவி மாதிரி தெரியுது. ஆனால் இது பழசு தான், இது ஏன்ஷியன்ட் தான். ரீகட்லாம் பண்ண இது ஏன்ஷியன்ட் தான். எங்கேயாவது விஷ்ணு கோயில் இருக்கா சார்?
ஆதிகேசவர் வேத நாராயண பெருமாள்.
சாமி
அப்போ அவர் படுத்திருப்பாரா?
படுக்கல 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 படுக்கல.
இது படுக்கும்போது இருக்கிற பிரம்மன் வந்து ஒரே பாதம் இருக்கும். மறந்து
சார், உங்களுக்கு அதை பத்தி தெரிஞ்சா சொல்லுங்க சார்.
சிவன் மூன்று சேர்ந்து தீய சக்தியை அழிக்கிறதுக்காக இந்த ஒரு அவதாரம் எடுத்து வந்து அழிச்சதான் வரலாறு.
தத்தாத்ரேயரா?
தத்தாத்திரேயர்.
ஓகே.
அனுசூயை என்ற தம்பதியருக்கும் தவம் இருந்து பிறந்த ஒரு தெய்வம். அவர் பார்த்தீங்கன்னா பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் மூணு சுரூபத்தோட அம்சங்கள் அப்படியே வந்து அவருக்கு இருக்கு. அவங்களுக்கு அத்ரி மகரிஷி வந்து சதா சர்வ காலமும் ஈஸ்வரனோட சிந்தனையில் இருக்கிறவர். அனுசூயை அப்படிங்கிறவங்க வந்து விஷ்ணு பெருமானை வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறவங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து கல்யாணம் ஆகி நான் குழந்தை இல்லை அப்படின்ற இதனால ரொம்ப வருஷமாக நீண்ட காலம் தவம் இருந்ததோட இதில் சுவாமி வந்து அவருக்கு நேரடியாக வந்து என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, எனக்கு நீங்களே வந்து எனக்கு குழந்தையா பிறக்கணும் அப்படின்னு சொல்லி சுவாமிகிட்ட வேண்டி விடுத்ததுனால பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரன் மூணுமே வந்து அப்படியே அம்சமாக பிறந்து மூணு தலை, ரெண்டு கை, ரெண்டு காலோட சுவாமி இருப்பார். ஒன்று வந்து இந்த பக்கம் இருக்கிறது வந்து வலது பக்கம் இருக்கிறது பிரம்மா, இடது பக்கம் இருக்கக்கூடிய விஷ்ணு, நடுவில் வந்து மகேஸ்வரன். இந்த மூணு விதமாக வந்து சுவாமி வந்து இருப்பார். இது வந்து தத்தாத்திரேயரோட பெருமை. வைகாசி மாதம் அவருக்கு ஏகாதசி திதியில் அவருக்கு வந்து ஜெயந்தி விழா நடக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில், வைகாசி அவிட்ட நட்சத்திரத்தில் அவருக்கு ஹோமம் செஞ்சு ஜெயந்தி விழா நடக்கும். இது கண்டிப்பாக.
இது வந்து சுவாமியோட துவாரபாலகர். வலது பக்கம் இருக்கக்கூடிய பேர் திண்டி, இடது பக்கம் இருக்கக்கூடிய பேர் முண்டின்னு சொல்லி பேர். இவங்கள்ட்ட நம்ம அனுமதி வாங்கிட்டு தான் சுவாமியை வந்து தரிசனம் பண்ணணும். நந்திகிட்ட ஃபர்ஸ்ட் அனுமதி வாங்கிட்டு அடுத்து துவாரபாலகர்கிட்ட அனுமதி வாங்கிட்டதுக்கு அப்புறம் தான் நாம் வந்து சுவாமி தரிசனம் பண்ணணும். அதாவது இது வந்து பல்லவ காலத்து சிற்பம். சுமார் ஒரு 2000-3000 வருஷத்துக்கு உட்பட்ட சிற்பம் இது. இதில் வந்து அவ்வளோக்கா சிற்ப வேலைப்பாடு இருக்காது. ஆனால் அந்த சிற்பத்தோட அம்சம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான, எந்த ஒரு இதுலேயுமே வந்து அந்த எண்ணெயோ இதுவோ எதுவுமே இருக்காது. அந்த கல் அப்பேற்பட்ட சிற்பம்.
சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எல்லாமாகிய அமிர்தலிங்கேஸ்வர பெருமான் திருவடியில் போற்றி. இந்த அமிர்தலிங்கேஸ்வர பெருமானை பகாசுர முனிவர் அமிர்த குடத்தைவே லிங்க வடிவமாக வடித்ததாக ஐதீகம். இந்த லிங்கத்திலே அமிர்தத்தைவே லிங்க வடிவமாக வடித்ததுதான் இந்த அமிர்தலிங்கேஸ்வரர். புத்திர சந்தான வாக்கு இல்லாத தம்பதியார்கள் காவேரியில நீராடி விட்டு ஈரத்துணியோடு வந்து இந்த அமிர்தலிங்கேஸ்வரரை எடுத்து சுத்தினால் புத்திரபாக்கியம் கிடைக்கும்ன்றது ஐதீகம். காவேரி, Bhavani, அமிர்த நதி மூணு நதி சங்கமமாகிற க்ஷேத்திரம். மூணாவது நதியாக சுவாமி கடியிலிருந்து அந்திரவாதியாக போகிறதாக ஐதீகம். இந்த சுவாமி வந்து அமிர்தத்தை பிரதிஷ்டை செய்திருக்கார். இங்கே சங்கமேஸ்வர பூஜித்து வழிபாடு பகாசுர முனிவர் பூஜித்து வழிபாடு செய்திருந்த காலத்திலே அமிர்தத்தை கொண்டு வந்து கொடுத்து அந்த அமிர்தத்தை இங்கே ஒளி வைத்து நாலு அசுரர்களுக்கு தெரிஞ்சு போயிடுது. பக்கத்தில் இருக்கிற வேதநாயகம்பாள்கிட்ட முறையிட்டிருக்கார் பகாசுர முனிவர். இந்த மாதிரி இந்த அமிர்தத்தை நீங்கள் தான் பாதுகாப்பு பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு அம்பாள்கிட்ட முறையிட்டனால அம்பாள் நாள் சக்தியாக அவதாரம் எடுத்து வதமன்னாதாக ஐதீகம் உண்டு. சத்தியமங்கலத்தில் இருக்கிற பண்ணாரி மாரியம்மன், ஈரோட்டு மாரியம்மன், அந்தியூர் பத்ரகாளியம்மன், உள்ளூரில் இருக்கிற செல்லியாண்டி அம்பாள், நாலு அம்பாளும் வதம் பண்ணி முடிந்து வந்து பார்த்திருக்கிறார். அமிர்தத்திலிருந்த தீர்த்தெல்லாம் நொஞ்சு போயிருது. சர்ப்ப நதிகளை ஒரே இடத்துல ஆவாகனம் பண்ணி இங்கிருந்து மூணாவது நதியாக அமிர்த நதி போகிற மாதிரி உற்பத்தி பண்ணியிருக்கார். இந்த அமிர்தலிங்கேஸ்வரன் சொல்கிற காரணம் அமிர்தத்தைவே லிங்க வடிவமாக வடித்தனாலே இதுக்கு பேர் அமிர்தலிங்கேஸ்வரர் என்று பேர்.
5
டிஸ்ட்ரிக்ட்க்கும் முதல் கடவுள் இவர் தான். அதாவது எங்கே ஒரு ஃபங்க்ஷன், அதாவது கும்பாபிஷேகம், வருஷாபிஷேகம், அவங்க வீட்டு ஃபங்க்ஷன் எதுவாக இருந்தாலும் இந்த காவேரியில் தான் தீர்த்தம். இங்கே 3 நதிகள் வந்து அங்கே சங்கமாக தான் ஐதீகம். ஒன்று வந்து காவேரி, ஒன்று வந்து Bhavani, இன்னொன்று அந்தராத்மா, அதாவது அமராவதி இருக்குது பார்த்தீங்களா. நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இது ஒரு 3 நதிகள், கங்கா, யமுனா, சரஸ்வதி, அங்கே அலகாபாத்தில். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவர் சிவன் இருப்பார், நம்ம சங்கமேஸ்வரர். அவர் கீழேருந்து அமிர்த நதின்னு ஒன்று வருது. ஸோ அதனால் அந்த மூணாவது நதி வந்து கலக்கிறதா ஐதீகம் இங்கே. அதாவது சயின்ஸ் படி சொல்கிறோம் அப்படின்னா காமா கதிர்கள் அதிகமாக இருக்கிற இடத்துல சுயம்பா சிவலிங்கம் வரும். இந்த கொங்கு ஸ்தலம் ஊருக்குள்ள பார்த்தீங்கன்னா 1008 சிவலிங்கம் இருக்கிறதா ஐதீகம். ஃபர்ஸ்ட் சிவலிங்கமாக வேதகிரி மலையை சொல்கிறாங்க. அதுக்கடுத்து 1000வது சிவலிங்கமாக இருக்குது சிவபெருமான், இந்த உள்ள நம்ம சங்கமேஸ்வரர் மலை அவர். அதுக்கப்புறம் 1008வது சிவலிங்கமாக இருக்குது கரையோட எண்டில் இருக்குது. இந்த ஊரோட எண்ட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா அது இந்தியாவோட எண்டுமா இருக்கும். இந்த ஊரோட அமைப்பு வந்து அந்த 1008வது சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி சிவன் அமைச்சிருக்காரு. ஸோ அது மிக அற்புதமான ஒரு விஷயமா இருக்குது. அடுத்து 3 நதிகள் ஒன்று சேர்றதுனால ஜீவ நதிகள். அதாவது சயின்ஸ் படி பார்த்தோம் அப்படின்னாலும் நம்ம உயிரினங்கள் தோன்ற எல்லாமே நதிக்கரை ஓரமாக தான். ஸோ நம்ம ஹிந்து மதம்ங்கிறத விட அது ஒரு ரியாலிட்டி சயின்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் இது என்ன அப்படின்னா பரிகாரம் பண்ணுற ஸ்தலம். ஸோ அரசன் வேம்பு ரெண்டு இடத்துக்கும் சேர்ந்து இந்த இடத்துல இருக்குது. ஒரு ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா ஊரோட தெய்வத்துக்கும் ஊர் காவல் தெய்வத்துக்கும் ஒரே மாதிரியான ஸ்தல விருட்சம் இருக்காது. இங்கே வந்து இழந்த மரம் வந்து ஸ்தல விருட்சம் வந்து ஸ்தல விருட்சம் இழந்த மரம். அது ஊர் காவல் தெய்வம் செல்லாண்டியம்மனுக்கும் இழந்த மரம் தான் ஸ்தல விருட்சம். அதாவது இழந்த மரம் வந்து தினமும் ஒரு காய் காய்க்கும். அது வந்து அணிலுக்கு மட்டும் தான் கிடைக்கும், வேறு யாருக்கும் கிடைக்காது. சப்போஸ் அது விழுந்துச்சு அப்படின்னாலும் அதை எடுத்து அம்பாளுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அதான் அந்த சீசனில் காய்ச்சாலும் அதை ஒரு நாள் காய்க்கும். ஸோ அதனால தான் அது குழந்தைகள் பேருக்கான இதாக கொடுக்குறாங்க. ஸோ ஜீவ நதிகள் 3 ஜீவ நதிகள் ஒன்று சேர்றதுனால அது மிக புண்ணிய ஸ்தலமாக கருதப்படுது. அது இல்லாமல் இது ஒரு சயின்ஸ் இந்த மெத்தட் இந்த ஊர். அதாவது ஹீட், அதாவது பஞ்சகிரி மலைகள் இருக்குது, அதுக்கு நடுவு இருக்குது, அதாவது பஞ்ச பூதங்கள், அதுக்கு சென்டராக வந்து மலை இருக்க இந்த ஊர் அமைஞ்சிருக்கனால இதோட பவர் இன்னும் கொஞ்சம் அதிகம். 7 கொங்கு சிவாலயங்களில் இது மிக பிரசித்தி பெற்றது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னா நம்பிக்கை, மக்களோட நம்பிக்கை மட்டும்தான் இங்கே கடவுள். படியேறி கீழே இறங்கும்போது பகவானோட மனம் இறங்கி வருவார் அப்படிங்கிறது அவங்களோட நம்பிக்கை. ஸோ கீழே இறங்கி ஏறும்போது என்ன அப்படின்னா உடம்பு தளர்வாகும். இப்போ ஒரு நல்ல நல்ல விஷயம் வந்து நம்மளுக்கு உள்ளே ஏறணும் அப்படின்னா உடம்பும் மனசும் தளர்வாக இருக்கணும். இப்போ நீங்கள் சுகர் ஃபேக்ட்ரி பக்கத்தில் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட உடம்புல அந்த மட்டு வாசனை ஈஸியாக அப்சர்வ் பண்ணும். கெட்ட விஷயம் வந்து உடம்புல ஈஸியாக அப்சர்வ் ஆயிரும். நல்ல விஷயம் வரணும் அப்படின்னா உடம்பும் மனசு ரெண்டுமே தளர்வாகணும். ஸோ கீழே இறங்கி ஏறும்போது உடம்பு வந்து தளர்வாகும். மேலே மனசு வந்து கடவுள் மேலே ஒரே ஒருமுகமாக இருந்தோம் அப்படின்னா மனசு தளர்வாகும். அதுவும் இல்லாமல் இந்த சுவாசம், வேப்ப மரத்துலேருந்து ஒரு சுவாசம் வந்து பெண்களுக்கு உடல்நிலையை மாற்றத்தை ஏற்படுத்தும், அதாவது குழந்தை பிறக்கிற தன்மை வரும். அரச மரத்துலேருந்து வர சுவாச காற்று வந்து ஆண்களுக்கான ஆண்மை தன்மை வரும். ஸோ அதனால் குழந்தை பெற தன்மை அதிகப்படுத்தும். ஸோ அது இந்த ஸ்தலத்தோட முக்கியமான ஒன்று. மந்திரங்கள் அது வந்து ஒரு வித்தியாசமான ஃப்ரீக்வன்சி. ஸோ இது மூணும் ஒரே நிலையில் இருக்கும்போது நம்ம நினச்ச காரியம் நடக்கும்.
பஞ்சகிரி வரிசை கிரமமா பஞ்சகிரி சொல்லிடுங்க.
ஆக்சுவலாக தெரியல.
இல்ல பத்மகிரி, பத்மகிரி மத்தியம், வேதகிரி, சங்ககிரி, நாககிரி வந்து திருச்செங்கோடு, நாமகிரி பெருமாள் மலை.
பத்மகிரி, வேதகிரி ஒன்று இருக்கு, சங்ககிரி, நாககிரி,
பாரு தெரியுது பாருங்க.
வட்டம்
பின்பக்கம் பார்த்தீங்கன்னா பெருமாள் மலை.
பத்மகிரி காயத்ரி அடுத்தது
வட்டம் வட்டம் வட்டம்
பின்பக்கம்
பார்க்க போறோம்.
வட்டமலை
இல்லை இல்லை சங்ககிரி பெருமாள் மலை பின்னாடி இருக்கு.
சங்ககிரி, வேதகிரி, சங்ககிரி, நாககிரி
திருச்செங்கோடு
நாககிரி
திருச்செங்கோடு, நாமகிரி பெருமாள் மலை,
பெருமாள் பெருமாள்
பெருமாள் மலை.
பத்மகிரி காயத்ரி.
ஸோ பெருமாள் மலை அந்த பக்கம் இருக்கு.
பெருமாள்
அதேமாதிரி இங்கே இது தென்னாடு திருவண்ணாமலைனா எப்படி சொல்கிறீங்கன்னா, இது இங்கேயும் 5 மலை இருக்குது.
ம்ஹும்.
அதில் வந்து இது பத்மகிரின்னு இது ஒரு மலை.
ம்.
அவர் பார்த்தீங்கன்னா மங்களகிரின்னு சொல்லிட்டு
உண்மையான மலை இல்லை இது, உண்மையான மலை இல்லை, ஆனா
மலை தான், மலை தான்
உண்மை மலை தான்
மலை மாதிரி செய்யப்பட்டவரா?
ரெண்டு மலை.
இயற்கையாக வந்த ஒரு பாறை தானே,
இல்லை, மலை அப்படியே பாறை.
ஆஹா.
இது
பாறை தானே, இது பெரிய பாறையை
பாறை தானே, மலை தானே.
ஆஹா.
பாறை இடையில வந்து இது இது வண்டி தாமரை போட்டாங்க.
மலைன்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான். கீழே இருந்து பார்த்தா
ஆ.
இந்த மலை தான் அந்த வெள்ளை கலர் இருக்கு பார்த்தீங்களா, அதேமாதிரி
ம்.
இந்த மாதிரி
பாறையாக இருக்கிறது தான், குன்றா இருக்கிறது தான்.
இது பத்மகிரிங்க, அது வந்து மங்களகிரி, வரதராஜ
ஆ.
பெருமாமலை தான் எதிர்த்தாப்புல.
பெருமாள் குடி. அப்புறம் சங்ககிரி,
ம்.
எதிர்த்தாப்புல ஊராட்சி கோட்டை மலை வேதகிரி.
வேதகிரி, வேதகிரீஸ்வரர் எங்கே தான் இருக்காங்க.
எதிர்த்தாப்புல தெரியுது பாருங்க, எதிர்த்தாப்புல இருக்குது பாருங்க
வேதங்கள் உருவாக்குனது எங்கே தான், வேதகிரீஸ்வரர்.
அந்த அது
அதான் வேதகிரி, அந்த மலை வேதகிரி.
வேதகிரி. எதிர்த்தாப்புல தெரியுது பாருங்க.
அங்கே மேலே ஏறி போனாங்க, நல்லா இருக்கும்.
ரெண்டு பாருங்க, எதுக்கால அங்க வேதகிரீஸ்வரர், இங்க பெருமாள்.
வேதகிரீஸ்வரர் இருக்கிறார். வேதநாயகி அம்மன், வேதநாயகி அம்மன் இருக்காங்க. வேதகிரி.
திருச்செங்கோடு நாககிரி, அப்புறம் சங்ககிரின்னு சொல்லிட்டு சங்ககிரி மலை.
பார்த்துருக்கேன்.
இந்த 5 மலைக்கு இடையே தான் அந்த 3 சங்கமாதம்.
ம்.